தேவாரம், திருப்புகலூர் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பகைத்திட்டார் புறங்கள் மூன்றும் பாரி நீராகி வீழ, புகைத்திட்ட தேவர் கோவே பொறியிலேன் உடலம் தன்னுள். பகைத்திட்டார் புறங்கள் மூன்றும் பாரி நீராகி வீழ, புகைத்திட்ட தேவர் கோவே பொறியிலேன் உடலம் தன்னுள். அகைத்திட்டங்கதனை நாளும் ஐவர் கொண்டாட்ட வாடி, அகைத்திட்டங்கதனை நாளும் ஐவர் கொண்டாட்ட வாடி, திகைத்திட்டேன் செய்வதென்னே, திகைத்திட்டேன் செய்வதென்னே திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே. மையறி மதத்த ஒண்கண் மாதராய் வலையீர்பட்டு, கையெறி சூலம் ஏந்தும் கடவுளை நினைய மாட்டேன். மையறி மதத்த ஒண்கண் மாதரார் வலையேற்பட்டு, கையெறி சூலம் ஏந்தும் கடவுளை நினைய மாட்டேன். ஐ நெறிந்தகமிடற்றே அடைக்கு போதவியாத்தாம், ஐ நெறிந்தகமிடற்றே அடைக்கும் போதாவியாத்தாம், செய்வதொன்றறிய மாட்டேன், செய்வதொன்றறிய மாட்டேன் திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே. முப்பதும் முப்பத்தாறும் முப்பதும் இடுகுரம்பை அப்பர் போல் ஐவர் வந்து அது தருகிது விடு என்று. முப்பது முப்பத்தாறும் முப்பதும் இடு குரம்பை அப்பர் போல் ஐவர் வந்து அது தரு இது விடு என்று ஒப்பவே நலியலுற்றால் உய்யுமாறறிய மாட்டேன். ஒப்பவே நலியல் உற்றால் உய்யும் மாறறிய மாட்டேன். செப்பமே திகழும் மேனி, செப்பமே திகழும் மேனி திருப்புகலூரனாரே, திருப்புகலூரனாரே. பொறியிலா அழுகையோம்பி பொய்யினை மெய்யென்றெண்ணி நெறியிலா நெறிகள் சென்றேன் நீதனே நீதியேதும். பொறியிலா அழுக்கையோம்பி இப்பொய்யினை மெய்யென்றெண்ணி நெறியிலா நெறிகள் சென்றேன் நீதனே நீதியேதும். அறிவிலே நமரர் கோவே அமுதினை மனநில் வைக்கும். அறிவிலே நமரர் கோவே அமுதினை மனநில் வைக்கும். செறிவிலேன் செய்வதென்னே, செறிவிலேன் செய்வதென்னே திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே. அலியினார் குழலினார்கள் அவர்களுக்கன்பதாகி கலியினார் பாடல் ஓவா கடவூர் வீரட்டம் என்னும். அலியினார் குழலினார்கள் அவர்களுக்கன்பதாகி கலியினார் பாடல் ஓவா கடவூர் வீரட்டம் என்னும். தலியினார் பாத நாளும் நினைவிலா தகவில் நெஞ்ச. தலியினார் பாத நாளும் நினைவிலா தகவில் நெஞ்சன் தெளிவிலேன் செய்வதென்னே, தெளிவிலேன் செய்வதென்னே திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே. இலவினார் மாதர் பாலே இசைந்து நான் இருந்து பின்னும் நிலவு நாள் பல என்றெண்ணி நீதனே நாதி உன்னை. இலவினார் மாதர் பாலே இசைந்து நான் இருந்து பின்னும் நிலவு நாள் பல என்றெண்ணி நீதனே ஆதி உன்னை. உளவு நான் உள்க மாட்டேன், உளவு நான் உள்க மாட்டேன் உன்னடி பரவும் ஞானம். உலவி நான் உள்க மாட்டேன் உன்னடி பரவு ஞானம். செலவிலேன் செய்வதென்னே, செலவிலேன் செய்வதென்னே திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே. காத்திலேன் இரண்டும் மூன்றும் கல்வியேல் இல்லை என்பால் வாய்த்தீலேன் அடிமை தன்னுள் வாய்மையால் தூயே நல்லேன். காத்திலேன் இரண்டும் மூன்றும் கல்வியேல் இல்லை என்பால் வாய்த்தீலேன் அடிமை தன்னுள் வாய்மையால் தூயே நல்லேன். பார்த்தனு கருள்கள் செய்த, பார்த்தனு கருள்கள் செய்த பரமனே பரவுவார்கள். பார்த்தனு கருள்கள் செய்த பரமனே பரவுவார்கள். தீர்த்தமே திகழும் பொய்கை, தீர்த்தமே திகழும் பொய்கை திருப்புகலூர நீரே, திருப்புகலூர நீரே.
நீருமாய் தீயும் மாகி நிலனுமாய் விசும்பும் மாகி ஏருடை கதிர்கள் ஆகி இமையவர் இறைஞ்ச நின்று. நீருமாய் தீயும் மாகி நிலனுமாய் விசும்பும் மாகி ஏருடை கதிர்கள் ஆகி இமையவர் இறைஞ்ச நின்று. ஆய்வதற்கரியராகி அங்கங்கே ஆடுகின்ற. ஆய்வதற்கரியராகி அங்கங்கே ஆடுகின்ற தேவர்க்கும் தேவராவார் தேவர்க்கும் தேவராவார் திருப்புகலூர நாரே திருப்புகலூர நாரே. மெய்யுளே விளக்கை ஏற்றி மெய்யுளே விளக்கை ஏற்றி வேண்டல உயர தூண்டி. மெய்யுள விளக்கை ஏற்றி வேண்டல உயர தூண்டி உய்வதொரு உபாயம் பற்றி உகக்கின்றேன் உகவா வண்ணம். மெய்யுளே விளக்கை ஏற்றி வேண்டல உயர தூண்டி உய்வதொரு உபாயம் பற்றி உகக்கின்றேன் உகவா வண்ணம். ஐவரை அகத்தே வைத்தீர் ஐவரை அகத்தே வைத்தீர் அவர்களே வலிய சால. செய்வதொன்றறிய மாட்டேன் செய்வதொன்றறிய மாட்டேன் திருப்புகலூர நீரே திருப்புகலூர நீரே. அருவரை தாங்கி நானும் அருமறையாதியானும் இருவரும் அறிய மாட்டா ஈசனார் இலங்கை வேந்தன். அருவரை தாங்கி நானும் அருமறையாதியானும் இருவரும் அறிய மாட்டா ஈசனார் இலங்கை வேந்தன். கருவறை எடுத்த ஞான்று கருவறை எடுத்த ஞான்று கண்வழி குருதி சோர கண்வழி குருதி சோர கருவறை எடுத்த ஞான்று கண்வழி குருதி சோர திருவிரல் சிறிது வைத்தார் திருவிரல் சிறிது வைத்தார் திருப்புகலூரனாரே திருப்புகலூரனாரே திருப்புகலூரனாரே. திருச்சிற்றம்பலம்.